மயிலாடுதுறையில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் மூன்று புதிய பேருந்துகள், மூன்று புதிய கூண்டு அமைக்கப்பட்ட பேருந்து சேவையை அமைச்சர் மெய்யநாதன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். கும்பகோணம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் நாகப்பட்டினம் மண்டலம் பதினோரு பணிமனைகள் மூலம் ஐநூற்று நாற்பத்தி ஒரு பேருந்துகளை இயக்கி நாகப்பட்டினம், திருவாரூர் மற்றும் மயிலாடுதுறை ஆகிய மாவட்ட பொதுமக்களுக்கு சேவை செய்து வருகிறது. மயிலாடுதுறை, சீர்காழி மற்றும் பொறையார் ஆகிய நான்கு பணிமனைகளை உள்ளடக்கிய மயிலாடுதுறை மாவட்டத்தில் நாள் ஒன்றிற்கு எழுபத்தி இரண்டு புறநகர் பேருந்துகள், அறுபத்தி ஐந்து நகர் பேருந்துகள் மூலம் ஐம்பத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஆறு கிலோமீட்டர் இயக்கப்பட்டு ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஒரு பயணிகள் பயனடைந்து வருகின்றனர். இதில் ஐம்பத்தி ஏழாயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு மகளிர் பயணிகளும், நூற்று எழுபத்தி நான்கு மாற்றுத்திறனாளி பயணிகளும், மூன்று மாற்றுத்திறனாளி உதவியாளர் பயணிகளும், பதினைந்து திருநங்கை பயணிகள் மற்றும் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்கள் கட்டணமின்றி பயனடைந்து வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டத்திற்குட்பட்ட மூன்று பணிமனைகளுக்கும் புதிய மற்றும் கூண்டு புனரமைக்கப்பட்ட இருபத்தி ஒரு பேருந்துகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இதுவரை பதினைந்து பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று பழைய பேருந்துக்கு பதிலாக மயிலாடுதுறை பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் மூன்று புதிய பேருந்துகள், மூன்று புதிய கூண்டு கட்டமைக்கப்பட்ட பேருந்துகள் சேவையினை சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் மெய்யநாதன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து மணக்குடியில் இருபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் மயிலாடுதுறை புதிய பேருந்து நிலையம் கட்டுமான பணியை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதில் மாவட்ட ஆட்சியர் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, சட்டமன்ற உறுப்பினர்கள் நிவேதா முருகன், ராஜகுமார் பன்னீர்செல்வம், அரசு போக்குவரத்து கழக நாகப்பட்டினம் மண்டல பொது மேலாளர் ராஜா உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.